தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற திருவள்ளுவர் சிலை திறப்பு வெள்ளி விழா போட்டிகளில் பங்கேற்ற மாணவர்களுக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிசெழியன் பரிசு வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்திற்கு நிதி விடுவிப்பது தொடர்பாக மத்திய அமைச்சர் மிரட்டும் தொனியில் பேசியிருப்பது மாணவர்களின் நலனுக்கு எதிரானது. முதலமைச்சரின் அறிக்கையை எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு உடனடியாக நிதியை விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
இந்த மிரட்டல் துறையில் மத்திய அமைச்சர் பேசியிருக்கிறார். இந்த மிரட்டல் எல்லாம் கல்வித்துறைக்கும் மாணவர் வளர்ச்சிக்கும் பயன் தராது. நாங்கள் உங்களிடம் கடனாக பெறவில்லை, நாங்கள் உங்களிடம் பிச்சை கேட்கவில்லை. எங்களுக்குரிய உரிமையை, எங்களுக்குரிய உணர்வை தாய் என்று கேட்கிற பொழுது அதை ஏகடியம் பேசுகிறார்கள் அமைச்சர் என்று சொன்னால், Tamil உணர்வை, Tamil மொழி கல்வியை பாதிக்கடை செய்கிற ஒன்றிய அரசுடைய செயல் மாணவர் நலனுக்கு எதிரானது. தமிழகத்தின் தன்னிலையை காட்ட வரும் என்று முதலமைச்சர் எச்சரிப்பது ஒரு நாகரிகமான அளவுகோல் என்பதை ஒன்றிய அரசு புரிந்து உரிய வழியில் விரைந்து நிதியை ஒதுக்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.